திமுக டகால்ட்டி எல்லாம் இனிமேல் எடுப்படாது தம்பி. அட ஊப்பிங்களா, என்னென்ன உருட்டு உருட்டு நீங்க. அந்த மாநிலத்தை பாத்தீங்களா, இந்த மாநிலத்தை பாத்தீங்களா, எங்களை மாதிரி ஆட்சி நடத்த யார் இருக்கிறான்னு கதை கதையா விட்டீங்களே. உங்க முகத்திரையை எல்லாம் கிழிச்சு எரிஞ்சிட்டாங்க தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்களும் பசுமை நாயகர் அண்ணன் anbumani ramadoss அவர்களும். சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் இன்றைக்கு நீண்ட நெடிய அறிக்கை ஒன்று வெளியிட்டிருக்கிறார். அந்த அறிக்கையில கர்நாடகா மாநிலத்துல பட்டப்படிப்பு முடித்து வேலையின்றி காத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மாதம் மூன்றாயிரம் ரூபாயும், பட்டய படிப்பை முடித்து ஆறு மாத காலங்கள் வேலையின்றி காத்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மாதம் இரண்டாயிரம் ரூபாயும் அரசு அறிவிச்சிருக்கு. ஆனால் தமிழ்நாட்டுல எழுபது லட்சம் பேர் வேலைவாய்ப்பு அலுவலகத்துல விண்ணப்பிச்சு பதிவு செஞ்சு காத்துட்டு இருக்கிறான். ஆனால் வெறும் ஐம்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு மாதம் சொற்ப காசு அறுநூறு ரூபாய் கொடுத்துக்கிட்டு இருக்கு. கர்நாடகாவை பார்த்தாவது திருந்துமா தமிழ்நாடு என்று கேள்வி கேட்டிருக்கிறாங்க. இன்றையிலிருந்து சரியாக பத்து தினங்களுக்கு முன்பாக பசுமநாயகரான anbumani ramadoss அவர்கள் ஆந்திரா மாநிலத்துல விதவை பெண்களுக்கான உதவித்தொகையை மூன்றாயிரம் ரூபாயாக உதவி உயர்த்தி கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டுல இன்றைக்கும் வெறும் ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அது எப்போது மூன்றாயிரம் ரூபாயாக உயர்த்தி தர போறீங்க? அது மட்டுமல்லாம எழுபத்தைந்து லட்சம் பேர் அதுல விண்ணப்பிச்சு காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கும் உதவித்தொகையை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துறாங்க. கர்நாடகா செஞ்சதையும் செய்யல, ஆந்திரா செஞ்சதையும் செய்யல, பீகார் மாநில அரசு செஞ்ச சாதிவாரி கணக்கெடுப்பு எது திமுக செய்யல. அப்புறம் என்னத்துக்கு நீங்க நாங்க தான் முன்னோடி, எங்களை போல யாருக்கான கேள்வி கேட்கிறீங்க?